வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் கணேஷுங்கண்ணா.
கணேசன். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
இங்கே சென்னிமலைங்கண்ணா.
சென்னிமலை. சரிங்கண்ணே. எத்தனை மாடு எடுத்துருக்கீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு இந்த ஒரு மாடு எடுத்துருக்குதுங்க.
ஒரு மாடு. யாருண்ணா மாடு எடுத்து கொடுத்தது?
erodemanikandan.
erodemanikandan அண்ணன்கிட்ட எடுத்தீங்க.
என்ன?
மணிகண்டன் எடுத்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
அவர்கிட்ட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்களா, இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா?
இல்லை, அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்துருக்கீங்க. அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
நான் யூடியூப்பில் பார்த்தேன். ரெண்டு தடவை இதே சந்தையில் மாடு எடுத்திருக்கிறேன்.
ஆ
எடுத்து வந்து ஒன்று கண்ணு மாற்றி விட்டாங்க, ஒன்று உதைக்கிற மாடு மாற்றி விட்டாங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ
அவர் பார்த்து அப்புறம் மணியனை கூப்பிட்டு சொன்னேன். போன வாரம் வந்தேன், வர்றப்ப லேட் ஆயிடுச்சு.
சரிங்க
சரி இந்த வாரம் வாங்க எடுத்துக்கலான்னு சொல்லி கே குணத்துக்கு இதுக்கு கேரண்டி கட்டி எடுத்துருக்குது.
சரிங்கண்ணா. மாடை அவர் பார்த்து எடுத்ததுனால மெயினாக என்னென்ன விஷயம் செக் பண்ணி கொடுத்தாரு?
நான் மெயினாக மடி அண்டு வயசு பல்லு எனக்கு இளமாடா கேட்டேன்.
ஆ
வயசு பல்லு பார்த்து எடுத்துருக்கிறாரு.
சரிங்கண்ணா.
குணம் இருக்குது, குணம் இருக்குது.
மாடு நல்லா குணமான மாடு, லேடிஸ் கேட்கலாம்.
குணத்துக்கு அவர் கேரண்டின்னு இருக்கிறாரு.
சரிங்கண்ணா. நீங்கள் பால் என்ன தரத்தில் கேட்டீங்க, அவர் இது மாதிரி எடுத்து கொடுத்தாரு.
ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கேட்டால் இவர் பதினஞ்சு லிட்டர் இது வரேன்னு இருக்கிறாரு.
சரிங்கண்ணா. நீங்கள் மாடு பார்க்கும்போது இது என்னென்ன விஷயம்லாம் மெயினாக வேணும்னு சொல்லி கேட்டீங்க?
ஆனால் சுழி
சுழி சுழி சுத்தம்.
சுழி சுத்தம் குணம். ஏன்னா நமக்கு மெயின் குணம் தான் பிரச்சனை முக்கியம்.
சரிங்கண்ணா
அதனால குணத்தில் கேட்டேன். அமௌண்ட்டை பற்றி அது ஒன்று ரெண்டு முன்னும் பண்ண போகுது, அது பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஏன்னா அதான் ஒரு மாடு வாங்கிட்டு போய் அடித்து கை உடஞ்சி போச்சு, கையை உடச்சிட்டுருச்சு.
ஆ ஆ
அதனால வந்து அது ஆயிரம் ரெண்டாயிரம் பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து குணமாக வேணும் அப்படின்ட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ம் சரிங்கண்ணா. அவங்க வியாபாரம் சொன்ன ரேட்லேருந்து இவர் எவ்வளோ உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுத்தாரு?
ஆனால் அவர் சொன்ன ரேட்டுக்கு இதுக்கு ஒரு ஏழு எட்டு ரூபா வித்தியாசம் வருதுங்கண்ணா.
ஒரு எட்டு ரூபா குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. சரிங்கண்ணா. வேற அவங்க கூட வந்து ம வேற வியாபாரம் எடுத்ததுக்கும் இவர்கிட்ட எடுத்ததுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது?
ஆனால் வித்தியாசம் தெரியுது. இவர் வந்து கேரண்டி சொல்கிறாரு முதல்ல மெயின் நமக்கு வந்து.
கேரண்டி சொல்லி கொடுக்குறாரு.
ஏன்னா ஒரு மாடு வாங்கிட்டு போய் அது குணம் இல்லாமல் நின்று அதை மறுபடியும் வெட்டுக்கு ஏற்றி விட்டு அது லாஸ் ஆகிறதுக்கு முதல்ல நம்பி வந்து வாங்கலாங்க.
ஆ
அந்த நான் கேரண்டிங்கிறாரு, பிரச்சனை எது இருந்தாலும் நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேங்கிறாரு.
கே கேரண்டி சொல்லி கொடுக்குறாரு.
மெயின் அது ஒன்று வேணுமில்ல.
சரிங்கண்ணா.
ஏன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் போட்டு எடுக்கிறேன்,
மாடு பால் கேரண்டி சொல்லி எடுத்து கொடுக்குறாரு. கறந்து கறவை பார்த்து.
பாலுக்கு பாஞ்சு லிட்டர் கேரண்டி வரேன்னு இருக்கிறாரு.
சரிங்கண்ணா.
குணத்துக்கு கேரண்டி
நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா மடியெல்லாம்?
செக் பண்ணிக்கலான்ட்டாரு. பண்ணா அவர் பண்ணிக்கலான்ட்டாரு.
சரிங்கண்ணா.
இப்போ மறுபடியும் பால் கறக்கிறப்ப நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு மாடு வளர்க்குற அனுபவம் எவ்வளோ நாள்ண்ணா இருக்குது?
நான் ஆறு வருஷங்கண்ணா
ஆறு வருஷம். அவர் சொன்ன பால் வருங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
வரும்.
வரும், கண்டிப்பாக வரும்.
நம்ம கவனிக்கிறதுல இருக்குது.
சரிங்கண்ணா. அவர் கூப்பிட்டு பேசுனப்ப அவர் ரெஸ்பான்ஸ் எப்படின்னு இருந்துச்சு?
ஆனால் கூப்பிட்டு பேசுகிறப்ப வாங்க பண்ணிக்கலான்னாரு. போன வாரம் பத்து மணிக்கு வந்தேன்.
ஆ
வேற ஒரு வேலையாக வந்துட்டு அண்ணனை வந்து பார்த்துட்டு தான் போனேன். அடுத்த வாரம் காலையில் வாங்க ஒரு நாலு டு அஞ்சு மணிக்கு வாங்க எடுத்துக்கலான்னாரு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
அப்புறம் நாலு மணிக்கு வந்து அஞ்சாறு மாடு பார்த்தேன். ஒன்று ரெண்டு அவரே வேண்டான்ட்டாரு.
சரிங்கண்ணா. எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு செலக்ட் பண்ணீங்க?
நான் ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குங்கண்ணா.
ஏழு மாடு பார்த்து எட்டாவது மாடு செலக்ட் பண்ணீங்க.
எட்டாவது மாடு தான் சார் இது.
சரிங்கண்ணா. இப்போ மாடு பார்க்கல, அவர் வந்து இந்த மாடு எடுத்துங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துறாரா நீங்கள் சொன்ன வண்டியும்?
ஆ ஃபஸ்ட்டு அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன், குணமாக இருக்கிறத காட்டுங்க நம்ம பார்த்துக்கலான்ட்டேன். நான் வேற எதுவும் இது பண்ணவே இல்லை.
ஆ ஆ
மெயின் அதான் நான் மெயின் வந்து குணம், அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கட்டேன்.
சரி சரி.
நாலஞ்சு மாடு காட்டினாரு, எனக்கு பிடிச்சிருந்தது.
ஆ
ஆனால் அது வந்து அவருக்கு கொஞ்சம் இதாக தெரிஞ்சுது.
சரிங்க சரிங்க.
இதை பார்த்தோன்னே இது ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்சிருந்தது, எடுத்துட்டேன்.
சரி ஓகேங்கண்ணா. சரி நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.
போதுங்களா?